அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, சந்திரனுடைய காரத்துவத்தை தான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இதில் வந்து சந்திரன் மூலமா என்ன தொழில் செய்யலாம், சந்திரனால் என்னென்ன வியாதிகள் வரும், சந்திரன் எது எதுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கிறாரு, எந்தெந்த தொழில் செய்தால் சந்திரனுடைய பலம் வந்து இருக்கிறவங்க வெற்றி பெறலாம், அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. சந்திரனை பொறுத்த மட்டும் பூமிக்கு மிக அருகில் உள்ள கோள், பூமியின் உபகோளாகவும் செயல்படுகிறது. இருபத்தி ஏழு நாட்கள் எட்டு மணி நேரத்தில் பூமியை ஒரு முறை வலம் வருகிறது. மனம், தாய், மனதுக்காரகன், ஒரு மனிதனின் எண்ணங்கள், செயல்கள், விளக்கமாக சொல்லுதல், வளர்ச்சி, செழிப்பு, கரு உருவாதல், தூய்மை, தூய்மை உணர்ச்சிகள், பெண்தன்மை, வெண்மை நிறம், புகழ், சிந்தனை, நீர், கடல் பயணம், விவசாயம், தானியம், காய்கறிகள், கற்பனை, மனநிலை, பூக்கள்,
நான் ஒன்று ஊற்றுட்டா?
கரும்பு, வலிப்பு, கபம், டைபாய்டு, ஜுரம், நுரையீரல், மண்ணீரல், திரவப் பொருட்கள், வெண்கலம், தயிர், அயல்நாடு, கிணறு, குளம், குட்டை, முத்துக்கள். வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி. சபலம், மன சஞ்சலம், மேற்கு திசை, வெண்மையான ஆடைகள், தூய்மை, நீர்வாழ் உயிரினங்கள், சன்னியாசி, பரதேசி, இனிமையான பேச்சு, தோற்றம், காமம், கருவம், கவரும் கண்கள், கோழைத்தனம், மனமாற்றம், ஆணின் இடது கண்கள், பெண்ணின் வலது கண்கள், பெட்ரோல், பழங்கள், கபம், சளி, மார்பு, தைராய்டு, சுரபிகள், ஆஸ்மா, மாதவிடாய், குடிநீர் வடிகால் வாரியம், பொதுப்பணித்துறை, போக்குவரத்து துறை, ஓட்டல், கப்பல் துறை, பெண்தன்மை மற்றும் இதோடைய எண்ணு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் எண் கருத்தில் கொள்ளணும். சந்திரனுக்கு ரெண்டாம் எண் தான் பயன்படுத்தணும். கருத்தில் கொண்டு பயன்படுங்க. நன்றி, வணக்கம்.